அனைவருக்கும் வணக்கம். Pachai Maayavi யூடியூப் சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சகல வளங்களும் பெறுங்க. இப்ப நம்ம பார்க்க போற தலைப்பு மாந்திரீகம் நன்மையா தீமையா. மாந்திரீகம் நன்மையா தீமையான்னு என்ன கேட்டா, மாந்திரீகம் வந்து நன்மையும் செய்யும் தீமையும் செய்யும். மாந்திரீகம் பண்றவங்களை பொறுத்ததுதான் மாந்திரீகம் நன்மையா தீமையா. தீமைக்காக பயன்படுத்தி நிறைய பேர் அவங்க கஷ்டப்பட்டு அவங்க ஃபெயிலியர் ஆனது நிறைய இருக்கு. நன்மைக்காக பயன்படுத்தி நிறைய பேர் அவங்க சக்சஸ் ஆகி மற்றவங்களையும் சக்சஸ் ஆன விஷயமும் நிறைய இருக்கு. அதனால நீங்க மாந்திரீகம் நன்மையா தீமையா இருக்கிறது உபயோகப்படுத்தீங்கன்னா, மாந்திரீகம் யார் உபயோகப்படுத்துறாங்களோ அவங்கள பொறுத்ததுதான் மாந்திரீகம் நன்மையாகவும் இருக்கும் தீமையாகவும் இருக்கும். அதனால இனி நீங்க யாருன்னா மாந்திரீகம் கத்துக்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா, நீங்க கத்துக்கணும்னு முடிவு பண்ணும்போது மாந்திரீகத்தை நன்மைக்காக மட்டும் பயன்படுத்தணும் அப்படின்ற எண்ணத்தை வளர்த்துக்கணும். ஏன்னா இயல்பாவே மாந்திரீக சக்தி கிடைச்சதுக்கு அப்புறம் நம்மளுக்கு எதனா ஒண்ணு செய்து பார்க்கலாம், இல்லை யாருன்னா எதனா பண்ணலான்ற மாதிரி தாட்லாம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. நீங்க அதனால மாந்திரீகம் கத்துக்க முன்னாடி நன்மை மட்டும் செய்ய வந்த ஒரு ஐடியாவிலேயே இருங்க, அது ரொம்ப நல்லது. நீங்க கற்று இறங்கும் போது எப்பயுமே உங்களுக்குள்ள யாருக்கும் எந்த கெடுதலும் விளைவிக்க கூடாதுன்றத உறுதியா இருங்க. அப்படி இருந்தாலுமே சில நேரத்துல பண்ற மாதிரி சூழ்நிலை வந்து அமைஞ்சிடும், அது மாந்திரீகத்தை பொறுத்த வரைக்கும். ஆனா நீங்க அப்படி இல்லாம இருந்தீங்கன்னா இன்னும் ஈஸியா அடிக்கடி யாருன்னா எதனா கெடுதல் பண்ற மாதிரி நிலைமைக்கு தள்ளப்படுறீங்க. அதனால அந்த மாதிரி நம்ம செய்யாம இருக்கிறது சிறப்பு. ஒருத்தவங்க நம்ம கிட்ட வராங்கன்னா அவங்களோட முன்னேற்றத்துக்காக வராங்கன்னு வச்சுக்கோங்க, அதுக்காக நீங்க மாந்திரீகம் பண்ணி வச்சீங்கன்னா அவங்களும் வாழ்க்கையில முன்னேறுவாங்க, நீங்களும் வாழ்க்கையில முன்னேறுவீங்க. இதே ஒருத்தவங்க வந்து அவங்க வாழ்க்கையில முன்னேறதை பத்தி யோசிக்காம யாருன்னா ஒருத்தவங்க குறிப்பிட்டு அவன் வாழ்க்கையில முன்னேறக்கூடாது, இல்ல அவன் நல்லா இருக்கக்கூடாதுன்ற மாதிரி நம்ம கிட்ட வந்து பண்ணாங்கன்னா அதை நீங்க செய்து கொடுத்தீங்கன்னா அவங்களுக்கும் பாதிப்பு உண்டாகும், உங்களுக்கும் பாதிப்பு உண்டாகும். அந்த காரணத்தினால யாருன்னா வந்து மாந்திரீகம் உங்ககிட்ட தீமைக்கு அணுகினாங்கன்னா அவங்களுக்கு நீங்க புரியுற மாதிரி சொல்லுங்க. அந்த விஷயத்தை விட்டுட்டு நீங்க முன்னேறதுக்கு என்ன பண்ணணுமோ அதை பண்ணுங்க அப்படின்னு சொல்லிடுங்க. இல்ல ஒருத்தவங்க அடிக்கடி தொந்தரவு படுத்துறாங்கன்னா அவங்க ரெண்டாவது இவங்க வழிக்கு வராத மாதிரி ஒன்னா இவங்களுக்கு ஒரு பாதுகாப்பு பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி எல்லாம் பண்ணலாம். அதை விட்டுட்டு நீங்க தீமைகள் செய்யறதுக்கு முயற்சி செஞ்சீங்கன்னா, தீமைகள் செஞ்சீங்கன்னா நீங்களும் தீமைகள் அனுபவிப்பீங்க. இன்னொரு விஷயம் நடக்கும், அது என்னன்னு கேட்டீங்கன்னா, உங்களுக்கு அடுத்தடுத்த பிறவிகள்ல என்ன ஆகும்னா, நீங்க நல்லதுக்கு மட்டும் உபயோகப்படுத்துனீங்கன்னா அடுத்த பிறவிகள்ல உங்களுக்கு இந்த கலை சீக்கிரமா உங்களுக்கு வந்து சென்றுடும். தீமைக்காகலாம் அதிகமா நீங்க உபயோகப்படுத்துறீங்க அப்படின்னா இந்த கலை உங்களுக்கு வந்து சீக்கிரம் வந்து சேராது. இந்த கலை உங்களுக்கு எட்டா கனியாவே இருக்கும். அது போக இந்த கலை உங்களுக்கு கிடைக்காமயே போயிடவும் வாய்ப்பு இருக்கு.
உங்க வளர்ச்சிக்கு, மற்றவங்க வளர்ச்சிக்கெல்லாம் நீங்க தாராளமா பயன்படுத்தலாம். யாரையும் அழிக்கிறதுக்காகவும் துன்புறுத்துறதுக்காகவும் இதை நீங்க எப்பயுமே பயன்படுத்தக்கூடாது. அப்படி பயன்படுத்துறீங்கன்னா பிற்கால இதனால நம்ம நிறைய பிரச்சனைகளை சந்திக்கிறதாயிடும். அதுவும் இல்லாம அடுத்தடுத்த பிறவிகள்ல இந்த மாந்திரீகம் நமக்கு வந்து எட்டா கனியாயிடும். நமக்கு ரொம்ப நாள் கழிச்சு கிடைக்கும், ரொம்ப நாள் நம்ம இதுக்காக ஏங்குற மாதிரி இருக்கும், இல்லைன்னா கிடைக்காமயே போயிடும். அதன் காரணத்தினால மாந்திரிகன்ற ஒரு விஷயமே பொய்ன்னு நம்ம நம்புற மாதிரி ஆயிடும். இதெல்லாம் நடக்கும். இந்த கலை அதி அற்புதமான கலை. இந்த கலையை வச்சு நீங்களும் நல்லா இருங்க, உங்களை தேடி வரவங்களுக்கும் நல்லது பண்ணுங்க. அந்த மாதிரி இருந்தீங்கன்னா இந்த கலை எப்பவுமே உங்ககிட்ட இருக்கும். நீங்க எத்தனை பேர் எடுத்தாலும் இது உங்களுக்கு வந்து சேரும். நன்றி, வணக்கம்.